இந்த குர்பானை கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த குர்பானை கொடுப்பவரே அதனை அறுப்பதுதான் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு அந்த சுன்னாவை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அவரால் அறுக்க முடியாத போது வேறொருவரை அதற்காக வேண்டி பொறுப்பு கொடுக்கலாம். அதே நேரத்தில் அறுக்கின்ற சந்தர்ப்பத்தில் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்ற அந்த அந்த திக்ரையும் நாங்கள் மொழிந்து கொள்ள வேண்டும். இல்லாத போது அந்த அறுப்பு செல்லுபடியாக மாட்டாது என்பதும் கவனிக்கத்தக்கது. அதே போன்று அந்த மிருகத்தை படுக்க வைத்து, ஒரு கழிக்க படுக்க வைத்து தான் அதனை அறுக்க வேண்டும். உரிய இடத்தில் அறுக்க வேண்டும். நீயத்தை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா Quran இலே லை யனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நிச்சயமாக அவற்றினுடைய இறைச்சியோ அல்லது இரத்தங்களோ அல்லாஹு தாலாவை சென்றடைவதில்லை. நீங்கள் அறுக்கின்ற சந்தர்ப்பத்தில் எத்தகைய தக்வாவோடு இருந்தீர்களோ அதுதான் அல்லாஹு தாலாவை சென்றடையும் என்றும் சொல்லியிருக்கின்றான். எனவே இந்த குர்பான் என்பது ஒரு வெறுமனே ஒரு அறுப்பு நடவடிக்கை அல்ல, அது ஒரு இபாதத், அது ஒரு வழிபாடு. அல்லாஹு தாலாவுடைய நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக காணப்படுகிறது. அல்லாஹு தாலா இதன் மூலமாக திருப்தி அடைகின்றான் என்ற உணர்வை எல்லாவற்றையும் நாங்கள் கொண்டுதான் அதனை அறுக்க வேண்டும் என்ற வகையிலே அதனை ஒரு தனித்துவமான ஒரு இபாதத்தாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.